உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன். குருடனுக்கு குருடன் வழிகாட்ட முடியுமா? நிச்சயம் முடியாது. குருட்டுத்தனமான வாழ்க்கையில் சமாதானம் சந்தோஷம் இருக்காது. எதை நோக்கி ஓடுறோம் அப்படிங்கிற ஒரு இலக்கில் ஒரு நிலையான ஒரு உறுதி இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. உண்மைதானே? இன்றைக்கும் கூட ஆண்டவர் இப்படியாக சொன்னால், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீங்க. வெளிச்சம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். இருட்டில் நீங்கள் எதை தேடினாலும் அது கிடைக்காது. அதாவது ஒரு பாவத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு நீங்கள் மற்றவர்களை விடுவிக்கவும் முடியாது. உங்களுடைய வாழ்க்கையும் நம்முடைய வாழ்க்கையும் விடுதலையாக இருக்காது. தேவனுடைய சமூகத்துக்கு நீங்கள் வரும் பொழுது நீங்கள் மற்றவர்களுக்கு பிரகாசிக்கிறவர்களாக உங்களை சுற்றிலும் ஒரு விடுதலை அடைந்த ஒரு நிலையில் இருப்பீங்க. இதை தான் வேதம் தெளிவாக சொல்லுது. நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அவர்தான் இயேசு கிறிஸ்து, என்னுடைய வாழ்க்கையின் பாவத்திலிருந்து என்னை விடுவிக்கிறவர் என்று நினைத்தால் நீங்கள் விடுதலையாவீர்கள். இந்த உலகத்திற்கு மெய்யான ஒளியாம் இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயம் விடுதலையாவோம். அநேகருக்கு நாம் வெளிச்சமாக இருப்போம். மலை மேல் உள்ள பட்டணம் ஒரு நாளும் மறைந்திருக்க மாட்டாது. அன்பு தெய்வமே, இந்த காலை வேளையில கர்த்தாவே, நாங்கள் குருடர்களாய் இல்லாமல் தேவ ஞானத்தில் வெளிச்சம் உள்ளவர்களாக தேவ சமூகத்தில் இருக்க கர்த்தர் உதவி செய்யும். இந்த வெளிச்சத்தினால் எங்களை பிரகாசிக்க பண்ணும். நீர் எங்களை தொட்டு புது வாழ்க்கையை கொடும், புது சிருஷ்டிப்பாக எங்களை வழி நடத்தும். நீரே பொருட்படுத்தும். இயேசுவின் மகநாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை.
கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை.
வல்ல.